ரொம்ப ரொம்ப லேட்டஸ்ட் ப்ராடக்ட்டுங்க. இது வரைக்கும் மார்க்கெட்லேயே ரொம்ப ரொம்ப கம்மியான இடத்துல தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதில் நம்ம கிளாசிக் அக்ரிடெக்கில் இருக்கக்கூடிய ஒரு மெயின் ப்ராடக்ட் இது. இது மல்டி ஃபங்க்ஷன். இது ரெண்டில் வந்து அரிசியை நீங்கள் இதுக்குள்ளே போட்டீங்க அப்படின்னா அழகாக அரிசி தனியாக உமி தனியாக சிம்பிளாக பிரித்து கொடுத்துரும். அதே நேரத்தில் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா இது கிர்லோஸ்கர் ப்ராடக்ட்டு. கிர்லோஸ்கர் கம்பெனிலேருந்து வண்டி 15 HP power tiller உட்காந்துட்டு ஓட்டக்கூடிய வண்டியை வந்து மானிய விலையில் நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க. 85,000 மானியத்தில் இது உட்காந்துட்டே ஓட்டலாம், எல்லா வேலையும் பண்ணலாங்க. இது தீவன புல் கட் பண்ணுற இயந்திரம்ங்க. தீவன புல் கட் பண்ணுற இயந்திரம் வந்து 2 HP மோட்டாரில் 3 விதமான மாடல் இருக்குது. சின்னது, கொஞ்சம் பெருசு, அதுக்கு விட பெருசுன்ட்டு 3 மாடல் இருக்குதுங்க. இந்த 3 மாடலுமே உங்களுக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு 2 டன் வரைக்கும் நீங்கள் அழகாக பறித்து அரைச்சி கொடுத்துருங்க. சின்ன சின்ன சிப்ஸ் மாதிரி, பிஸ்கெட்ஸ் மாதிரி சின்ன சின்ன சிப்ஸாக வந்து வெளியில் வந்து விழுகுங்க. எங்ககிட்ட எல்லா விதமான ஹெச்பிலையும் எங்ககிட்ட வீடர் இருக்குதுங்க. வீடர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த லைனாக நீங்கள் இங்கே வீடியோவில் பார்க்கக்கூடிய வீடர்ஸ் லைனாக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா 2 HPலேருந்து ஆரம்பித்து 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 கிட்டத்தட்ட இவ்வளோ வெரைட்டி இருக்குதுங்க. இதில் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ரீப்பர்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா நெல்லிலிருந்து ஆரம்பித்து கோதுமை, ராகி, கம்பு இந்த மாதிரி எந்த வித பயிராக இருந்தாலும் ஒரு சைடாக அறுத்து கீழே போட்டுரும். அறுத்து கீழே போட்டதை வந்து நம்ம கட்டி மட்டும் எடுத்து போட்டுட்டா போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு மானியம் வேணும்னாலும் மானியம் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். மானியம் இல்லாமல் கம்மியான விலையில் வேணும்னாலும் வண்டி அரேஞ்ச் பண்ணி தரோம். நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்கள் முகவரி அணுகுங்க. ஒவ்வொரு வீடர் வாங்கினீங்கனாலும் ஒவ்வொரு வீடர் கூடயும் இலவசமாக இது ரிட்ஜர் கொடுக்குறோம். அது கூட இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒவ்வொரு பவர் டில்லர், பவர் வீடருடைய அட்டாச்மெண்ட்ஸ். இது வந்து வாழையில் வந்து மண் அணைக்கிறதுக்கு பவர் டில்லரில் அட்டாச் பண்ணுறதுங்க. இது வந்து கிட்டத்தட்ட 4 அடி, 4.5லேருந்து 5 அடி வரைக்கும் இது அட்டாச். இது வந்து பவர் வீடர்லேயே நீங்கள் பண்ணலாம். இந்த தர்பூசணி அந்த மாதிரி இதுக்கு போடுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து கெட்டை போடுவாங்க இல்லைங்களா, அந்த பாலித்தீன் பேப்பர் போடுறதுக்கு முன்னாடி போடக்கூடிய மண்ணை வந்து லெவல் பண்ணக்கூடிய அட்டாச்மெண்ட் வந்து இங்கே இருக்குது. லெவலர். இந்த லெவலர் வந்து நீங்கள் பவர் வீடருக்கும் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து பவர் ரிட்ஜர் வந்து எல்லாத்துக்குமே 7 HPக்கு இருக்கிற ரிட்ஜர் வந்து சின்னது பெருசுன்னு எல்லாமே இங்கே இருக்குது. ரிட்ஜர் பாருங்கள், இதெல்லாம் ஒன்று தான். அப்புறம் வந்து ஒத்த சைடு கலப்பை, ஒத்த சைடு மட்டும் ஒரு சைடுக்கு இது பண்ணணும் அப்படின்னா இந்த ஒத்த சைடு மட்டும் நீங்கள் இது பண்ணிக்கலாம், அணைச்சிக்கலாம். இது ஒத்த சைடு பண்ணுறது. இது வந்து பண்டு ஃபார்மர் சொல்லுவாங்க. இது சாதாரணமாக 7 HPக்கும் எங்ககிட்ட இருக்குது. இது வந்து 9 HPக்கும் எங்ககிட்ட இருக்குது. இந்த